Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான உணவு தான், உளுந்து புட்டு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். உளுந்தோட வழுவழுப்பு தன்மை இருக்குமா, பச்சை வாசனை வருமானலாம் நினைக்காதீங்க. இதை நம்ம வறுக்கும் போதே வந்துட்டு அது நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், வழுவழுப்பு தன்மை இருக்காது. இப்போ நம்ம ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்தோம். அதனால் அரை கப்பு அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதையும் வந்து நல்லா நம்ம பொரி அரிசி மாதிரி பொரித்து எடுத்துக்கிறலாம். இந்த பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரெண்டுமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, நமக்கு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம புட்டு மாவு பிணையிற மாதிரி அந்த புட்டுக்கு பிசைகிற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறலாம். நீங்கள் இப்படி கொலக்கட்டை பிடிச்சா அது கொலக்கட்டை பிடிக்க வரணும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி உதுத்து விடும்போது அது உதிரணும். இதுதான் வந்து கரெக்டான புட்டு மாவு கன்சிஸ்டன்சி. இப்படி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்படி உதுக்கும் போது உதிர்ந்துடணும். இது வந்து கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குது. அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கிறேன். அப்போனா உங்களுக்கு பூ போல் பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அதை காட்டிலேயே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுக்கிறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டாயிரும் நமக்கு. பாருங்கள், நல்லா பூ மாதிரி இருக்குது. இப்போ இது கூட எவ்வளோ தேங்காய் பூ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ சில குழந்தைங்கள்லாம் உங்களுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி உளுந்தங்களி எல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி டயத்தில் இந்த புட்டு செஞ்சு தரும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இது வந்து நல்லா வெந்து வரட்டும். உங்களுக்கு அது கையில் எடுத்து நம்ம இந்த மாதிரி திரி மாதிரி திரிச்சோன்னா அந்த புட்டு வந்து திரியணும். அப்போனா உங்களுக்கு அது நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்துடுச்சு. ஆறுனோடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு திரும்பவும் தேங்காய் பூ நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் சர்க்கரை கூட சேர்த்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பனங்கல்கண்டு இருந்தால் அதையும் நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்து பண்ணுறேன். இது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து வச்சுருங்க. இது மார்னிங் பண்ணிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் கூட அதே சாஃப்ட்னஸில் தான் இருக்கும், மாறாது. இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.